வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒன்று மொழியோடு விளையாடுங்கிற தலைப்பில் அடுத்த பயிற்சியை பார்க்கலாம். இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. அப்போ இங்கே தனித்தனி சொற்களாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இரண்டு இரண்டு சொல்லாக நீங்கள் இணைக்கணும், இணைத்து புதிய சொல் உருவாக்கணும். இதற்கு உதாரணம் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. விண்மீன். எது? விண் மீன் அப்படிங்கிறத இணைச்சி விண்மீன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாருங்கள், நூல் இருக்குது. நூலை எதோட இணைக்கலாம்? வெளி, நூல்வெளி. மொழியை தமிழோட இணைக்கலாம், தமிழ் மொழி. இதுபோல் கோல், கோல் வந்து எதோட இணைக்கலாம்? எழுதுகோல். இதுபோல் மீன், அதான் பார்த்துட்டோம், விண்மீன். நீதி, நீதி நூல், எழுதுகோல் பார்த்தாச்சு. அப்புறம் கண், கண்மணி. அதுபோல் தமிழ் மணி, மணி மாலை. இதுபோல் நம்ம சொற்களை எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள் உங்களுக்கு. நூல்வெளி, தமிழ்மொழி, எழுதுகோல், விண்மீன், நீதி நூல், கண்மணி, மணிமாலை, தமிழ்மணி. நன்றி.